அரசாங்கத்தினுடைய பிடியில் சிக்கி கொண்டு ஒருவனுக்கு தூக்கம் வருமா தூக்கம் வராது நான் அவர்களை எந்த அளவுக்கு நிம்மதியாக தூங்க விட்டிருக்கிறேன் என்று சொல்லி சொன்னா எந்த பாவமும் செய்யாத பச்சை குழந்தையை போல எவ்வளவு ரப்புக்கு மாற்றம் செஞ்சுட்டு அந்த பச்சை குழந்தையை போல தூங்கி எழும்புறோம் கண்ணியவானர்கள் இந்த ஒன்றுக்காவது நாம் ரப்பு சுபானுவ தாலாவுக்கு நன்றி செலுத்துகிறோமா என்கிறத கொஞ்சம் சிந்தனை செஞ்சு பாருங்கள் எனவே அந்த கடல் அலைகளுக்கு அல்லாஹ் சுபானுவ தாலா எனக்கு வழிபடு என்று சொல்லி எல்லைகளை ஏற்படுத்தி ஒரு போர்வையை போர்த்து விடுகிறான் அது அந்த எல்லையை மீறாமல் அப்படியே அமைதி பெற்று விடுகின்றது அதற்கு இருக்கும் வழிபாடு கூட நமக்கு கிடையாது ஒரு கட்டம் அதனுடைய கோரிக்கைக்கு அல்லா சுபா சில நிமிடங்கள் சில சில்கள் அனுமதி கொடுத்தான் எவ்வளவு பெரிய ஒரு நாசத்தை விட்டு போனது என்பதனை சிந்தனை செஞ்சு பாருங்கள் இன்று நாம் வெறுமனை அசிங்கமானவர்கள் அசுத்தமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த துனியாவில் தஹபு சஃத் துன்யா முஸ்லிம் சொன்னார்கள்

எங்க ஆஹராவுடைய சிந்தனை உடையவர்கள் எங்க ரப்புக்காக வேண்டி விழித்திருந்தவர்கள் இவர்கள் எல்லாம் போய்விட்டார்கள் வெறுமனே அசுங்கங்கள் அசூசிகள் கலக்கங்கள் மாத்திரம்தான் எஞ்சிருக்கின்றது இந்த காலகட்டத்தில் மௌத் வந்து ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கிடைக்க வேண்டிய அரும் பெரும் பரிசு என்று ஹசரத் இன் மசூத் அலி அல்லாஹு தாலு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் மௌத்தை ஆசிக்க வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்றாலும் மரணத்துக்கு பின்னால் நேரப்போவது என்ன வென்பதனையும் மறந்து அந்த மௌஸ்தை ஆசிப்பதும் ஒரு மடத்தனமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது அந்த மௌத்துக்காக தயார் செய்ய வேண்டும் அதற்காக வேண்டித்தான் எல்லா சந்தர்ப்பங்களை தந்தார் போன ரமலான்களே நம்முடன் இருந்த எத்தனையோ முகங்களை இன்றைக்கு காண கிடைக்கல்ல அவர்கள் போய் அந்த தூங்கி தூங்கிவிட்டார்கள் அவர்கள் வெறுமனே கபுர்லே இதமான அந்த மண்ணில் தூங்குகிறார்களா இல்லது சோனத்துடைய காட்சிகளை பார்த்து கொண்டு தூங்குகிறார்களா அதை அதனுடைய இதமான தென்றல் காற்று வீசும் நிலைமையில் தூங்குகிறார்களா இல்லை நரக நிரப்பு கங்கங்களிலே தூங்குகிறார்களா என்று அவர்களுடைய செய்தியை நம்மால் அறிய முடியலை நமக்கும் ஒரு நாள் அந்த கதி ஏற்படவிருக்கின்றது அதற்காக தயாராகிறவர்கள் தான் புத்திசாலிகள் சகோதரர்கள் எனவே அந்த தயாரிப்பில் எங்களுடைய மனைவிக்கு நாம் பங்குதாரர்கள் எங்களுடைய மனைவி எங்களுக்கு பங்குதாரியாக இருக்க வேண்டும் அத்துடைய பிள்ளைகளுக்கு நாம் பங்குதாரர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம் ஒரு உண்மையான ஈமான் உள்ள அல்லாவுக்கு வழிபாடக்கூடிய உள்ள கணவனும் மனைவியாகவும் இருந்தால் குடும்ப வாழ்க்கையிலே அவர்களுடைய சிந்தனை ஒவ்வொன்றும் இந்த துனியாவுடைய வஸ்துகளில் படர்ந்து கிடைக்க மாட்டாது அல்லாஹ் அல்லாஹுபான் தாலாவுடைய சிந்தனையிலேயே அது முன்னோக்கி கொண்டிருக்கும் ஒரு ஈமான் உள்ள தக்குவா உள்ள அல்லாவுக்கு வழிபடக்கூடிய மனைவியாக இருந்தால் இரவில் தன்னுடைய கணவனுடன் தூங்கும் பொழுது அவள் நினைப்பாள் நான் தூங்குகிறேன் என்னுடைய கணவனுடன் காலையில் இவன் எழுந்தால்தான் எனக்கு கணவன் அப்படி இல்லாவிட்டால் இவன் ஒரு ஜனாசா யார் நினைப்பால் ஒரு தக்குவா உள்ள மார்க்கம் உள்ள மனைவி நினைப்பாள் கணவன் ஒரு மார்க்கம் உடையவனாக தக்வா உடையவனாக இருந்தால் அவன் நினைப்பான் நான் தூங்குகிறேன் என்னுடைய மனைவியுடன் காலையில் எழுந்தால்தான் இவள் எனக்கு பொண்டாட்டி அப்படி இல்லாவிட்டால் ஒரு செத்த பிணம் பிள்ளைகள் மார்க்க முடியவர்களாக அந்த தீனுடைய சிந்தனை கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் நினைப்பார்கள் உம்மா வாப்பா மூலமாக நம்முடைய தேவைகள் நிறைவேறுகிறது இவர்களும் ஒரு நாள் மரணித்து விடுவார்கள் என்ற சிந்தனை அவர்களுக்குள்ளேயும் இருக்கும் ஒரு ஜனாசாவுக்கு நாம் சென்றிருந்தோம் கண்ணூடாக கண்ட காட்சியை உங்களுக்கு முன்னால் சொல்கின்றோம் கண்ணியமான சகோதரர்களே அங்கே அவர்களுக்கு சகவாசம் அதிகமாக அந்நியர்களுடன் தான் குடும்ப தலைவன் மௌத்தாக இருக்கிறாள் மனைவியுடைய நிலைமையை பார்த்தால் அவள் ட்ரெயிலே சில குடிப்பானங்களை வைத்துக்கொண்டு கொண்டு ட்ரிங்க்ஸ் வைத்து வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு பங்கு வைத்து கொண்டிருக்கிறார் கணவன் மரணித்தால் மனைவி என்ன செய்ய வேண்டும் இத்தாவுக்கு ஒதுங்கிவிட வேண்டும் அங்கே ஜனாசா கொண்டு போய் அடக்கம் செய்ததன் பின்னால இதாக இருக்க வேண்டும் என்பது அல்ல அவன் இங்கே உயிர் போய்விட்டது என்று உறுதியானவுடனே அவள் நாலு மாதம் பத்து நாள் அந்த கணவனுக்காக வேண்டி துக்கம் அனுஷ்டிக்க வேண்டும் இது அல்லாவுடைய கட்டளை அல்லாவுடைய கொரானின் கட்டளை மூத்தவஃபா அன்ஹா ஜவுஜுஹா தன்னுடைய மனைவியை விட்டுட்டு கணவன் போனால் மனைவி கடமையாக்கப்பட்டிருக்கின்றால் நாலு மாதம் பத்து நாள் இத்தாவில் இருப்பதற்கு ஆனால் இந்த பெண்ணுடைய நிலைமையை பார்த்தால் அவள் அந்த ட்ரேல கோல் ட்ரிங்க் பங்கு வச்சு கொண்டு இருக்கிறார் இப்பொழுது ஜனாசாவுடைய இறுதி சடங்குகள் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது குளிப்பாட்டி கஃபனிட்டு துவாவும் மோதி நம்முடைய ஸ்ரீலங்காவுடைய கேட்ப ஜனாசா தாங்கப்படுகின்றது தோள்களிலே இந்த நேரம் இந்த பெண் அப்படியே சுற்றி பார்த்தால் வந்திருக்கிற தொப்பிக்காரர்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க தாடி இருந்தாலும் சகோதரர்களே முஸ்லீம்ன்றதுக்கு அது அடையாளம் சொல்லிடலாது ஒரு தொப்பியை போட்டால் தான் என்ன செய்யலாம் துனியாவுடைய வளமையில் ஒரு முஸ்லீம் என்று சொல்லி விளங்கி கொள்ளலாம் இப்ப இந்த பெண் பார்த்தா வந்திருக்கக்கூடிய தொப்பி கார்னவள் அத்தலோசா என்ன கையளவு தான் இருக்கிறாங்க அதிகமாக வந்திருக்கக்கூடியவங்க அன்னியவர்கள் இப்ப இவள் ஒப்பாரி வைக்கிறாள் கொக்தை அண்ணி பல வார்த்தைகள் அவள் சொல்லுறாள் ரப்பே நான் வணங்கும் ரப்பே எங்களை போட்டு எங்க போறீங்க அதுவும் எந்த பாஷையில கத்துறாள் தமிழ்ல இல்ல மத்த பாஷையில காரணம் என்ன வந்திக்க கூடிய முஸ்லிம்கள் கொஞ்சம் பேர் அதிகமானவர்கள் அந்நியவர்கள் ஏன் அவர்களுடன் தான் அதிகமாக சகவாசம் நடந்திருக்குது இப்ப கனியமான சகோதரர்களே நான் படித்த ஒரு ஹதீஸ் ஞாபகத்துல வந்தது அங்க இருக்கக்கூடியவர்களிடத்துல நாம் பகிர்ந்து கொண்டோம் எப்பொழுது குடும்பம் இந்த முறையிலே ஒப்பாரி வைக்கிறதோ அல்லது மனைவி இந்த விதத்தில் ஒப்பாரி வைப்பாலோ நான் வழங்கும் ரப்பே என்று ஒப்பாளி வைப்பாலோ அந்த நேரம் அல்லா சுபஹனு தாலா மலாய்க்கா மாரலிடத்திலே சொல்கிறான் எடுங்க நரகத்தின் தண்டாயுதங்களை அதனை நிரப்புலே பழுக்க காய்ச்சி கொண்டு வந்து அடிங்க இந்த ஜனாசாவுக்கு கேளுங்க நீ ஏன் ஓண்ட குடும்பத்துக்கு தான் ரப்பு அவன் தான் போஷிப்பவன் அவன்தான் வளர்ப்பவன் அவனை கொண்டு தான் எல்லாம் நடக்கும் என்பதனை கற்றுக் கொடுக்கவில்லை என்று அடிங்க கேட்டு கேட்டு அடிப்பார்கள் அந்த ஜனாசாவுக்கு கனியமானவர்களே அது கபூர்ல வைத்ததன் பின்னாலும் அடிப்பார்கள் அது அடி குடுக்காரனுக்கு போலீஸ்காரன் அடிக்கிற போல் அது பயங்கரமான அடியாக இருக்கும் பல ஆயிரக்கணக்கான போய் வருவான் கடும் வேதனைக்குரிய அடியாக இருக்கும் கியாமத்து நாள் வரைக்கும் இது நடக்கும் அவர்களுடைய களத்துக்கு மேல வளர்ந்த ரெண்டு வாலிப பிள்ளைகளை விட்டுட்டு இந்த ஜனாசா உலகத்தை விட்டும் பிரிந்து கொண்டு இருக்கிறது அந்த ரெண்டு மகன்மார்களையும் கண்டோம் ஏதோ குடுவோ கஞ்சாவோ தெரியா எனமோ குடிச்சு ஹத்தர காத்தையில் ரெண்டு பொடியனோளுடைய களத்தில் அந்நிய வாலிஃபர்களுடைய களத்தில் கையை போட்டுக்கொண்டு பாதத்தை இழுத்து கொண்டு வாரான் வாப்பாவுடைய ஜனாசாவை கழுத்தடிக்கிறது கூட அவனுக்கு சந்தர்ப்பம் அவரை தொழிக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை தொழுகையில் நிற்கிறதுக்கு அவனுக்கு சந்தர்ப்பம் இல்லை சகோதரர்களே புகாரி ஷரீஃப்லே ஹதீஸ் பதிவாக்கப்படுகின்றது ஹசரத் சசூலுல்லாஹி சல்லாஹ் அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு வாப்பா ஆஹிராவை கொடுக்காமல் துனியாவை கொடுத்து விட்டு இந்த உலகத்தை விட்டு மறைவார்கள் என்றால் அந்த பிள்ளைகள் செய்யும் பாவத்துக்காக அந்த வாப்பாவுக்கு கபூரில் வேதனை செய்யப்படும் என்று சொல்லி சொன்னார் சொன்னார்கள் ஒரு கபுரை காட்டி இன்ன கபர்ல அந்த மனிதனுக்கு வேதனை செய்யப்படுகின்றது காரணம் அவனுடைய குடும்பம் செய்யும் பாவத்தின் காரணமா அதே நேரம் பிள்ளைகள் நன்மை செய்தால் இவனுடைய கபருக்கு நன்மை வருமா வராதா நிச்சயமாக வந்து தான் இருக்கும் நீ வெட்டு விட்டு போகும் பொருள்கள்ல ஆகவும் சிறந்தது வலதுன் சுவாலிகுன் எது லகு உனக்காக வேண்டி துவாஷையும் பிள்ளையை என்று சொல்லலையா கனிவான சகோதரர்கள் இதே நேரம் அந்த நல்ல குடும்பமாக இருந்திருந்தால் மனைவி உடனே இதாவிலே போயிடுவாள் என்னுடைய ரப்பு நீங்கள் இல்லை இதுவரைக்கும் உங்களை காரணமாக வைத்து தேவைகள் பூர்த்தியானது என்னுடைய ரப்பு அல்லாஹ் அவளுடைய சிந்தனையில் இருக்கும் பிள்ளைகளும் மார்க்க முடியவர்கள் அவருடைய உள்ளத்திலையும் ரப்பு அல்லா என்ற சிந்தனை இருக்கும் வாப்பாவுடைய ஜனாசா விழுந்ததும் அவர்கள் இருந்து சடங்குகளுக்கு ஏற்பாடு செய்வார்கள் ஜனாசாவை கழுத்தடிப்பார்கள் அங்கே மசிதுக்கு வருவார்கள் ஜனாசா வைக்கப்படும் இமாம் விளக்கம் கூறுவார் இதனை தொழிப்பதற்கு ரொம்ப தகுதியானவர்கள் இதனுடைய நெருக்கமான குடும்பத்துடன் கூடியவர்கள் யாரும் இருக்கிறீர்களா முன் வாருங்கள் என்று கேட்கும் பொழுது முதலிலே யார் வருவான் அந்த பெற்றெடுத்த மகன் தானே வருவான் தந்தை தடையன் பாசம் எந்த அளவுக்கு அது ஈமானுடன் இருக்கும் பொழுது அமைந்துவிடும் என்பதென அல்லாஹ் ஹசரத் ரசுல்லா ஹதீஸ்ல நிறைய பேசியிருக்கின்றார்கள் சகோதரர்களே எனவே உண்மையான பாசத்துடன் மகன் வந்து நிற்பார் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவது தான் தாமதம் ஹசரத் ரசூல் சல்லா அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் மலாய்க்கா மார்களிடத்தில் இந்த ஜனாசாவுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன் மலக்குகளை நீங்கள் சாட்சியாக இருங்கள் காரணம் என்ன வாபா இதுவரைக்கும் எங்களுடைய தேவைகள் உங்களை வைத்து பூர்த்தியாகி கொண்டிருந்தது ஆனால் இன்று நீங்கள் ஒரு ஜனாசா நீங்கள் பெரியவர் அல்ல அல்லா தான் பெரியவன் என்று வாப்பாவுடைய ஜனாசா முன் வைத்துக் கொண்டே அல்லாஹு அல்லா பெரியவன் என்று சாட்சி சொல்லும் ஒரு மகனை விட்டுவிட்டு போறான் அதனால் இந்த ஜனாசவுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் மலக்கையிலே நீங்கள் சாட்சி என்கிறான் சகோதரர்களே என்று எங்களுடைய பிள்ளைகள் அந்த நிலைமைக்கு இருக்கின்றார்களா அவருடைய கதி என்னவாயிற்று